வணக்கம். நம்ம Sitalaxmi Creator சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. நம்ம திருஷ்டி நீங்க எடுத்த காரியம் நிறைவேற ஒரு எளிமையான பத்தி பொருள் விளக்கத்தோட இந்த வீடியோவில் நீங்கள் முருகனுக்காக அருணகிரிநாதர் இயற்றிய வேல் வகுப்போட 13வது பத்தியும் அதோட பொருள் விளக்கத்தையும் பார்க்கலாம். வேல் வகுப்பு. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிந்து குடித்துடையும் உடைப்படைத்து உதிரம் நிறைந்து விளையாடும். பொருள்: வேல் வந்து அலைகள் வீசும் கடலை உடைத்து பிளந்து அதில் இருக்கும் கடல் நீரை குடிக்குது, வேல் குடிக்குது. அப்புறம் உடைச்ச எல்லா இடத்தையும் நல்லா அடைச்சி அதில் அசுரர்களோட குருதியை ரத்தத்தை நிறைச்சி அந்த ரத்தத்தில் வேல் விளையாடுதான். அசுரர்களை வீழ்த்திய சந்தோஷத்தில் வேல் விளையாடுது. வேலை வழிபட்டா நம்ம திருஷ்டிகள்லாம் நீங்கி நம்ம எடுத்த காரியம் நிறைவேறும். நமக்கு நேர்மறையான சக்தி கிடைக்கும். சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. எங்கள் Sitalaxmi Creator சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.